வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களுக்கு தேவையான தமிழ், அறிவியல், சமூக அறிவியல் பாடங்களுக்கான பிளேலிஸ்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டிருக்கு. கமெண்ட்லையும் பின் பண்ணி தரப்பட்டிருக்கு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இன்னைக்கு எந்த பாடம் படிக்கலாம்? அண்டம் என்ற 9ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் சரியான விடையை தேர்ந்தெடு. 1. சூரிய மைய கொள்கையை முன்மொழிந்தவர் யார்? சரியான விடை சூரிய மொழி கொள்கையை முன்மொழிந்தவர் நிக்கோலஸ் கோப்பர்நிக்கஸ். 2. இவற்றுள் எது வெளிப்புற சூரிய மண்டலத்தில் உள்ள கோள் அல்ல? மொத்தம் 8 கோள் இருக்கு இல்லையா? அதுல முதல் 4ம் உட்புற சூரிய மண்டல கோள், இரண்டாவது உள்ள 4ம் வெளிப்புற சூரிய மண்டல கோள். இதுல எல்லாமே வெளிப்புறத்தில் இருக்கிற கோள்களை தான் கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒன்று மட்டும் உட்புற கோலா கொடுத்துருக்காங்க. அது எது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். சரியான விடை புதன். 3. செரஸ் என்பது டேஷ். விடை செரஸ் என்பது சிறுகோள். இன்னொன்னையும் நாம புரிஞ்சுக்கணும், சிறுகோள்களிலேயே மிக பெரியது எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு பெயரும் செரஸ் தான். சரியா? 4. ஏ என்ற கோள் சூரியனை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் சுழற்சி நேரம் பி என்ற கோளை விட 8 மடங்கு அதிகம் எனில் கோள் ஏவின் தூரம் கோள் பியின் தூரத்தை விட எத்தனை மடங்கு அதிகம்? இந்த கேள்விக்கான விடை எதிலிருந்து எடுக்கணும்னா கெப்ளரின் மூன்றாவது விதி இருக்கு இல்லையா, அதாவது ஒத்திசைவுகளின் விதி. அந்த விதியை வச்சு கால்குலேட் பண்ணி போட்டோம்னா நமக்கு கிடைக்கும் விடை 4. சரியான விடை ஏ ஆப்ஷன் 4. 5. டேஷ் ஆண்டுகளுக்கு முன்பு பெருவெடிப்பு ஏற்பட்டது. சரியான விடை 13.7 பில்லியன். நான் வச்சிருக்கிற புத்தகத்துல 13.7 மில்லியன்னு கொடுத்துருக்காங்க. உங்க புத்தகத்திலயும் அதே மாதிரி இருந்ததுன்னா பில்லியன்னு மாத்திக்கோங்க. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1. சூரியனின் திசைவேகம் டேஷ் கிலோமீட்டர் பை வினாடி ஆகும். சரியான விடை சூரியனின் திசைவேகம் 220 கிலோமீட்டர் பை வினாடி ஆகும். ஏற்கனவே போட்ட வீடியோல 250ன்னு கொடுத்துருந்தோம். அதை விட துல்லியமான விடை இந்த 220. சரியா? 2. முனைகளில் சூரியனின் சுழற்சி வேகம் டேஷ். விடை முனைகளில் சூரியனின் சுழற்சி வேகம் குறைவு. அதாவது 35 நாள், 36 நாள் இந்த மாதிரி டைம் எடுத்துக்குது. எங்க? முனைகளில் சூரியனின் சுழற்சி வேகம். இதே சூரியனின் மையப்பகுதியில் அதனுடைய சுழற்சி வேகம் ஒரு 25 நாட்கள் தான் எடுத்துக்குது. சரியா? 3. இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் டேஷ். இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஆரியபட்டா. 4. கெப்ளரின் மூன்றாம் விதியை டேஷ் என்றும் அழைக்கலாம். கெப்ளரின் மூன்றாம் விதியை ஒத்திசைவுகளின் விதி என்றும் அழைக்கலாம். 5. நம் சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்களின் எண்ணிக்கை டேஷ் ஆகும். 8 ஆகும்.
அடுத்தது சரியா தவறா, தவறெனில் திருத்துக. 1. பன்னாட்டு விண்வெளி மையம் என்பது சர்வதேச ஒத்துழைப்பின் ஒரு ஆதாரமாகும். ஆமாம், இந்த கூற்று சரிதான். 2. ஹேலிஸ் வால்மீன் 67 மணி நேரங்களுக்கு ஒரு முறை தோன்றும். இது தவறு. எப்படி மாத்தலாம்னா 67 அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். அதாவது 76ன்னு போட்டுக்கலாம். மணி நேரங்களுக்கு பதிலா ஆண்டுகள்னு எழுதிக்கலாம். சரியா? எப்படி சொல்லலாம்? ஹேலிஸ் வால்மீன் 76 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தோன்றும். இப்படி எழுதினால் விடை சரியாகும். அடுத்தது 3. பூமிக்கு அருகே உள்ள கோள்களுக்கு சுழலும் திசைவேகம் குறைவாக இருக்கும். இந்த கூற்றும் தவறு. ஏன்னா பூமிக்கு அருகே உள்ள கோள்கள்னு வந்திருக்க கூடாது, செயற்கை கோள்கள்னு வந்திருக்கணும். நாம் அனுப்புறோம் இல்லையா செயற்கைக்கோள்கள், அந்த செயற்கைக்கோள்கள் பூமிக்கு அருகில் இருந்ததுன்னா அதனுடைய சுழற்சி வேகம் அதிகமா இருக்கும். பூமியை விட்டு கொஞ்சம் மேல தூரமா போச்சுன்னா அப்போ அதனுடைய சுழற்சி வேகம் குறைவா இருக்கும்னு தான் கொடுத்துருக்காங்க. ஆக நாம இங்க ரெண்டு இடத்துல பதில மாத்த வேண்டியிருக்கு. தொடர்ந்து வாங்க, எப்படி மாத்தலாம்? பூமிக்கு அருகே உள்ள செயற்கைக்கோள்களுக்கு சுழலும் திசை வேகம் அதிகமாக இருக்கும். இப்படி மாத்திக்கணும். அடுத்தது 4. புதன் கோள் சிவப்பு கோள் என்று அழைக்கப்படுகிறது. இதுவும் தவறு. எப்படி சரியாக எழுதலாம்? செவ்வாய்க்கோள் சிவப்பு கோள் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது சுருக்கமாக விடையளி. 1. சூரிய மண்டலம் என்றால் என்ன? 105வது பக்கத்துல இதற்கான விடை இருக்கு. இந்த பக்கத்துல கீழே வந்தீங்கன்னா 9.2 சூரிய மண்டலம்னு ஒரு தலைப்பு இருக்கா? அந்த தலைப்பின் கீழே இருக்கிற 5 வரியை எழுதணும். என்ன தரப்பட்டிருக்கு? சூரியன் மற்றும் அதை சுற்றி வரும் வான்பொருள்கள் அனைத்தும் சேர்ந்ததே சூரிய மண்டலமாகும். அதில் கோள்கள், வால்விண்மீன்கள், சிறு கோள்கள் மற்றும் விண்கற்கள் உள்ளிட்ட பொருள்கள் அடங்கும். இதை விடையாக எடுத்து எழுதலாம். இரண்டாவது கேள்வி, சுழற்சி திசைவேகம் வரையறு. 108வது பக்கத்துல சுற்றியக்க திசைவேகம்னு ஒரு படம் கொடுத்திருக்காங்க இல்லையா? அந்த படத்துக்கு மேல இருக்கிற அந்த குட்டி பத்திய இதற்கான விடையாக நாம் எழுதலாம். என்ன தரப்பட்டிருக்கு? கோளிலிருந்து ஒரு நிர்ணயிக்கப்பட்ட உயரத்தில் செயற்கைக்கோள் ஒன்று வட்டப்பாதையில் சுற்றி வருவதற்கு அதற்கு அளிக்கப்படும் கிடைமட்ட திசைவேகம் சுற்றியக்க திசைவேகம் எனப்படும். இதை எடுத்து எழுதுங்க. அடுத்தது மூன்றாவது கேள்வி, சுற்றுக்காலம் வரையறு. இதற்கான விடை 109வது பக்கத்துல கீழே பாத்தீங்கன்னா 9.4 செயற்கைக்கோள்களின் சுற்றுக்காலம் இப்படி ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா? அந்த தலைப்பின் கீழ் இருக்கிற அந்த குட்டி பத்திய இதற்கான விடையாக நாம் எழுதலாம். என்ன தரப்பட்டிருக்கு? புவியை ஒரு முறை முழுமையாக சுற்றி வர ஒரு செயற்கைக்கோள் எடுத்துக்கொள்ளும் காலம் சுற்றுக்காலம் எனப்படும். அதற்கான ஃபார்முலாவை எழுதிடணும் இல்லையா? மேல பாருங்க, சுற்றுக்காலம் T equal to கடந்த தொலைவு பை சுற்றியக்க திசைவேகம். அதாவது T equal to 2 pi r by V. தொலைவுங்கிற வார்த்தை ஸ்பெல்லிங் தப்பா இருந்தா சரியான முறையில எழுதிக்கலாம். சரியா? இதுவரைக்கும் இதற்கான விடையை எழுதலாம்.
அடுத்தது நான்காவது கேள்வி, துணைக்கோள் என்றால் என்ன? துணைக்கோளின் இரு வகைகள் யாவை? 108வது பக்கத்துல இதற்கான விடை இருக்கு. QR கோடு ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துல துணைக்கோள்கள்னு ஒரு தலைப்பு இருக்கா? அங்க இருக்கிற ஒரு 4-5 வரியை இதற்கான விடையாக எழுதலாம். எப்படி எழுதலாம்? ஒரு சுற்றுப்பாதையில் சூரிய மண்டலத்தில் உள்ள கோள்களை சுற்றி வரும் பொருள் துணைக்கோள் என்று அழைக்கப்படுகிறது. இதை எடுத்து எழுதலாம். இதை எழுதிட்டு அதுக்கப்புறம் அதனுடைய வகைகளை எழுதணும். இரண்டு வகையான துணைக்கோள்கள் இருக்கின்றன. அதை அவங்களே கொடுத்துட்டாங்க. துணைக்கோள்களின் இரு வகைகள் யாவைன்னு தான் நமக்கும் கேட்டிருக்காங்க. அந்த இரு வகைகள் என்னென்ன அப்படிங்கிறத எழுதணும். ஒன்று இயற்கை துணைக்கோள்கள், இன்னொன்று மனிதனால் உருவாக்கப்பட்ட துணைக்கோள்கள், அதாவது செயற்கைக்கோள்கள். மனிதனால் உருவாக்கப்பட்ட துணைக்கோளை தான் நாம செயற்கைக்கோள்கள்னு சொல்றோம். 1 2ன்னு போட்டு இதை எழுதிக்குங்க. இயற்கை துணைக்கோள்கள், மனிதனால் உருவாக்கப்பட்ட துணைக்கோள்கள், பிராக்கெட்ல செயற்கைக்கோள்கள்னு எழுதிக்கலாம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, உட்புற கோள்கள் குறிப்பு வரைக. உட்புற கோள்கள்னா இப்பதான் நாம பார்த்தோம் இல்லையா, சூரியனை சுற்றி வரும் 8 கோள்கள்ல சூரியனுக்கு அருகாமையில் உள்ள 4 கோள்கள் உட்புற கோள்கள், அருகாமையில இல்லாம இருக்கிற அந்த பின்னாடி இருக்கிற 4 கோள்களும் வெளிப்புற கோள்கள். இதுதான் விடை. அதுல எது எது வருங்கிறது நாம சொல்லியாகணும். 106வது பக்கத்துல இதற்கான விடை இருக்கு. இங்க ஒவ்வொரு கோளிலும் ஒரு நாளின் அளவு அந்த மாதிரி ஒரு தலைப்பு போட்டு ஹைலைட் பண்ணி ஒரு பத்தி கொடுத்துருக்காங்க. அது நமக்கு வேண்டாம். அதுக்கும் கீழே இருக்கிற பத்தியும் வேண்டாம். அதுக்கும் கீழே இருக்கிற பத்திக்கு வந்தீங்கன்னா அங்கதான் நமக்கான விடை இருக்கு. எங்கிருந்து ஆரம்பிக்கலாம், எதோட முடிக்கலாம்னு பாருங்க. உட்புற சூரிய மண்டலத்தில் காணப்படும் 4 கோள்களான புதன், வெள்ளி, பூமி மற்றும் செவ்வாய் ஆகியவை உட்புற கோள்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அவற்றின் புறப்பரப்பு திண்மப்பாறை மேலோட்டினால் அமைந்துள்ளதால் அவை நிலம்சார் கோள்கள் அல்லது பாறை கோள்கள் என அழைக்கப்படுகின்றன. இதுவரைக்கும் எழுதலாம். அடுத்தது ஆறாவது கேள்வி, வால் விண்மீன்கள் என்றால் என்ன? 107வது பக்கத்துல இதற்கான விடை இருக்கு. இந்த பக்கத்துல கடைசி தலைப்பு பாருங்க, வால் விண்மீன்கள் இந்த மாதிரி தலைப்பு கொடுத்திருக்காங்க இல்லையா, அங்கிருந்து இதற்கான விடையை நாம் எழுத ஆரம்பிக்கணும். பின்தொடர்ந்து வாங்க. அதி நீள்வட்ட பாதையில் நம் சூரியனை சுற்றி வரும் தூசு மற்றும் பனி நிறைந்த பொருள்களே வால் விண்மீன்கள் எனப்படும். எனப்படும்ங்கிறது அடுத்த பக்கத்துல இருக்கு. இது வரைக்கும் எழுதிக்கலாம், சரியா? இதுல நாம கவனிக்க வேண்டியது என்னன்னா, வெறுமனே நீள்வட்ட பாதையில்னு எழுதாம அதி நீள்வட்ட பாதையில்னு எழுதணும். ஏன்னா இதனுடைய சுற்றுப்பாதை அதி நீள்வட்ட பாதையாகத்தான் இருக்கும். அடுத்தது ஏழாவது கேள்வி, கெப்ளரின் விதிகளை வரையறு. 110வது பக்கத்துல இதற்கான விடை இருக்கு. மேல பாருங்க, முதல் விதி நீள்வட்டங்களின் விதி இப்படி தரப்பட்டிருக்கா, அந்த முதல் விதியை எழுதணும். அதுக்கப்புறம் இரண்டாவது விதி சமபரப்புகளின் விதின்னு தரப்பட்டிருக்கா, அதையும் எழுதணும். கீழே மூன்றாவது விதி ஒத்திசைவுகளின் விதி இப்படி கொடுத்திருக்காங்க இல்லையா, இதனுடைய டெபினிஷனையும் எழுதணும். இந்த மூன்றையும் எழுதணும்னா கெப்ளரின் விதிகள் தயார். அடுத்தது எட்டாவது கேள்வி, பூமியில் உயிர் வாழ்வதற்கான காரணிகள் யாவை? 107வது பக்கத்துல இதற்கான விடை இருக்கு. இங்க மேல பாத்தீங்கன்னா புதன் கோளை பத்தி கொடுத்திருக்காங்க, அது நமக்கு வேண்டாம். அடுத்தது வெள்ளி இருக்கு, அதுவும் வேண்டாம். அதுக்கு கீழே வந்தீங்கன்னா நம்ம பூமி வந்துடும் இல்லையா? அந்த பூமிங்கிற தலைப்புக்கு கீழே இருக்கிற விடையை நாம் எழுதணும். எதிலிருந்து எது வரைக்கும்னா பின்தொடர்ந்து வாங்க. சூரிய மண்டலத்தில் உள்ள கோள்களிலேயே நாம் வாழும் பூமியில் மட்டும்தான் உயிர் வாழ தகுதியான சூழல் உள்ளது. சூரியனிலிருந்து சரியான தொலைவில் அது உள்ளதால் சரியான வெப்பநிலை, நீராதாரம், சரியான வளிமண்டலம் மற்றும் ஓசோன் மண்டலம் ஆகியவற்றை பூமி கொண்டுள்ளது. இவை அனைத்தும் உள்ளதால் தான் பூமியில் உயிர்கள் தொடர்ந்து வாழ்வதென்பது சாத்தியமாகின்றது. இதுவரைக்கும் எழுதலாம். அடுத்தது விரிவாக விடையளி. முதல் கேள்வி என்ன தரப்பட்டிருக்கு? சூரிய மண்டலத்தில் உள்ள கோள்களை பற்றி குறிப்பு வரைக. இந்த கேள்விக்கு விடையா நாம சூரிய மண்டலத்தில் உள்ள எல்லா கோள்களை பற்றியுமே எழுதியாகணும். 107வது பக்கத்துக்கு வாங்க. அங்க புதன் ஆரம்பிக்குது இல்லையா, அதுல இருந்து எழுதணும். அதுக்கு முன்னாடி சின்ன இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருங்க. சூரிய மண்டலத்தில் மொத்தம் 8 கோள்கள் உள்ளன அப்படின்னு எழுதிட்டு அந்த 8 கோள்கள் என்னென்னங்கிறத வரிசைப்படுத்திடுங்க. அந்த 8 கோள்கள் என்னென்ன? புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் இல்லையா? இந்த 8 கோள்களையும் வரிசைப்படுத்தி எழுதிட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொன்றா நாம விளக்கமா எழுதியாகணும். அந்த விளக்கமா எழுதுறதுக்கு 107வது பக்கத்துல புதன் ஆரம்பிக்குது பாருங்க. அங்க ஆரம்பிச்சு புதனை பத்தி எழுதுங்க. அடுத்தது வெள்ளி இருக்கா, அதை எழுதணும். அடுத்தது பூமி, அதை பத்தி எழுதணும். அதுக்கும் கீழே வந்தீங்கன்னா செவ்வாய் இருக்கு, அடுத்து வியாழன், வியாழனுக்கு அடுத்து சனி, சனிக்கு அடுத்து யுரேனஸ், யுரேனஸுக்கு அடுத்து நெப்டியூன். இது வரைக்கும் எழுதியாகணும். அதாவது எது வரைக்கும்னா சூரிய மண்டலத்தில் கோளின் சுழற்சிக்கு எதிர் திசையில் சுற்றும் ஒரே நிலவு ட்ரைட்டன் ஆகும். இது வரைக்கும் எழுதணும். சரியா? அடுத்த விரிவான விடை என்ன கேட்டிருக்காங்க? பன்னாட்டு விண்வெளி மையத்தின் நன்மைகளை விவரி. 110வது பக்கத்துக்கு வரணும். அங்க பாத்தீங்கன்னா பன்னாட்டு விண்வெளி மையம்னு ஒரு படம் இருக்கா, அந்த படத்துக்கு கீழே ஒரு டைட்டில் இருக்கு பாருங்க. அந்த டைட்டிலுடைய பேர் என்ன? பன்னாட்டு விண்வெளி மையத்தின் பயன்கள். நம்மகிட்டயே நன்மைகள் தான் கேட்டிருக்காங்க. சோ இங்கிருந்து தான் நாம இதற்கான விடையை எழுதியாக வேண்டும்.
முதல் தலைப்பு என்ன தரப்பட்டிருக்கு? நீர் சுத்திகரிக்கும் முறைகள் இருக்கா, இது ஒரு நன்மை, அதை எழுதணும். அதுக்கப்புறம் கண்ணை தொடரும் தொழில்நுட்பம் இருக்கா, அதை நாம எழுதியாகணும். தானியங்கி கைகள் மற்றும் அறுவை சிகிச்சைகள்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அந்த தலைப்பின் கீழே இருக்கிறதையும் நாம எழுதணும். இது எல்லாமே பன்னாட்டு விண்வெளி மையத்தின் நன்மைகள் தான். சரியா? அடுத்தது மூன்றாவது கேள்வி, சுழற்சி திசைவேகம் என்றால் என்ன? 108வது பக்கத்துக்கு வாங்க. 108வது பக்கத்துல அதாவது சுற்றியக்க திசைவேகம்னு ஒரு படம் இருக்கா, அதுக்கு மேல இருக்கிற ஒரு குட்டி பத்திய இப்பதான் நாம ஒரு கேள்விக்கு விடையா நோட் பண்ணோம் இல்லையா? அங்கிருந்து தான் இந்த கேள்விக்கும் ஆரம்பிக்க வேண்டும். எங்கிருந்துன்னா, கோளிலிருந்து ஒரு நிர்ணயிக்கப்பட்ட உயரத்தில் செயற்கைக்கோள் ஒன்று வட்டப்பாதையில் சுற்றி வருவதற்கு அதற்கு அளிக்கப்படும் கிடைமட்ட திசைவேகம் சுற்றியக்க திசைவேகம் எனப்படும். இதை எழுதுங்க. அதுக்கப்புறமா அதுக்கும் கீழே இருக்கிற படத்தை வரைங்க. அதுக்கப்புறமா அதுக்கு கீழே இருக்கிற பேராகிராஃபை எழுதணும். அதாவது ஒரு செயற்கைக்கோளின் சுற்றியக்க திசைவேகம் என்பது அது புவியிலிருந்து உள்ள உயரத்தை பொறுத்தது, இப்படி இருக்கு இல்லையா, அதை எழுதுங்க. எழுதிட்டு எது வரைக்கும் எழுதணும்னா, அடுத்த பக்கத்துல சுற்றியக்க திசை வேகத்தை பின்வரும் வாய்ப்பாட்டினை கொண்டு கணக்கிடலாம்னு போட்டு ஒரு வாய்ப்பாடு கொடுத்துருக்காங்க. ரூட்ல GM by R plus H இப்படி கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த வாய்ப்பாடு அதற்கான விளக்கம் இதோட முடிக்கணும். சரியா? அடுத்தது பாருங்க, கருத்துரு வினாக்கள். 1. சில விண்மீன்கள் நீல நிறமாகவும் சில சிவப்பு நிறமாகவும் தோன்றுவது ஏன்? அதாவது நட்சத்திரம் சிலது நீல கலர்ல இருக்கு, சிலது சிவப்பு கலர்ல இருக்கு, என்ன காரணம்னு கேட்டிருக்காங்க. 105வது பக்கத்துல இதற்கான விடை இருக்கு. அதாவது விண்மீன் குழுக்கள்னு ஒரு படம் தந்திருக்காங்களா, அந்த படத்துக்கு நேரா மேல போனீங்கன்னா மேல இருக்கிற பத்தியில 4வது வரைக்கும் வாங்க. வெப்பநிலையை பொறுத்தும் விண்மீன்கள் வெவ்வேறு வண்ணங்களில் தோன்றலாம் இப்படி இருக்கு இல்லையா, பொருத்தும்னுக்கு பதிலா நீங்க பொறுத்து இப்படி எழுதிக்கோங்க. வெப்பநிலையை பொறுத்து விண்மீன்கள் வெவ்வேறு வண்ணங்களில் தோன்றலாம். வெப்பமான விண்மீன்கள் வெண்மையாகவோ அல்லது நீலமாகவோ தோன்றும். குளிர்வான விண்மீன்கள் ஆரஞ்சு அல்லது சிவப்பு நிறமாக தோன்றும். இதை எடுத்து எழுதலாம். அடுத்தது இரண்டாவது கேள்வி, கோள்கள் நீள்வட்ட பாதையில் சுழல்வதை எவ்வாறு தொடர்ந்து பராமரிக்க முடிகிறது? இதற்கான விடை நான் கொடுக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. எல்லா கோள்களும் நீள்வட்ட பாதையில் சூரியனை சுற்றி வருகின்றன. இதற்கு காரணம் சூரியனிலிருந்து கிடைக்கும் ஈர்ப்பு விசையாகும். இந்த ஈர்ப்பு விசையானது கோள்கள் தங்களின் நீள்வட்ட பாதையை விட்டு விலகுவதற்கோ வழி மாறுவதற்கோ அனுமதிக்காது. அடுத்தது மூன்றாவது கேள்வி, ஏன் சில செயற்கைக்கோள்கள் புவிநிலை செயற்கைக்கோள்கள் என கருதப்படுகின்றன? இதற்கான விடையையும் நான் கொடுக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
பூமியின் சுழற்சி காலம் 24 மணி நேரம் ஆகும். சில செயற்கைக்கோள்கள் பூமியை சுழன்று வரும் காலமும் 24 மணி நேரமாக இருக்கும்போது செயற்கைக்கோள்கள் புவிக்கு மேலே ஒரே இடத்தில் இருப்பது போல தோன்றும். இவ்வாறு பூமியை பொறுத்து ஒரே நிலையில் இருப்பதால் இவ்வகை செயற்கைக்கோள்கள் புவிநிலை செயற்கைக்கோள்கள் என கருதப்படுகின்றன. நம்ம பூமியும் 24 மணி நேரத்துல சுத்துது. அந்த செயற்கைக்கோளும் நம்ம பூமியை ஒரு முறை சுத்தி வர்றதுக்கு 24 மணி நேரத்தை எடுத்துக்குது. இந்த 2 மணி நேரங்களும் ஒன்றா இருக்கிறதுனால நம்ம பூமியிலிருந்து பார்க்கும்போது அந்த செயற்கைக்கோள்கள் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி தோன்றும். சரியா? இதுதான் காரணம். அடுத்தது நான்காவது கேள்வி. பூமியில் 60 கிலோகிராம் எடையுள்ள மனிதன் சூரியனில் 1680 கிலோகிராம் எடையை கொண்டிருப்பது ஏன்? ஏன்னா சூரியனின் ஈர்ப்பு முடுக்கம் பூமியின் ஈர்ப்பு முடுக்கத்தை போல 28 மடங்கு பெரிது. அதுதான் காரணம். இதற்கான விடையை கொஞ்சம் விரிவா எழுதிடலாம். விடையை கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஈர்ப்பு விசையின் அளவை பொறுத்து எடை மாறுபடும். பூமியின் ஈர்ப்பு விசையின் முடுக்கம் 9.8 மீட்டர் பை வினாடி ஸ்கொயர். சூரியனின் ஈர்ப்பு விசையின் முடுக்கம் 274 மீட்டர் பை வினாடி ஸ்கொயர். அதாவது சூரியனின் ஈர்ப்பு விசை பூமியின் ஈர்ப்பு விசையை விட 28 மடங்கு அதிகம். எனவேதான் பூமியில் 60 கிலோகிராம் எடையுள்ள மனிதன் சூரியனில் 1680 கிலோகிராம் எடையை கொண்டிருக்கிறான். பெருக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதாவது 28 மடங்கு அதிகம் இல்லையா? பூமியில 60 கிலோ இருக்கான். 60 இன்ட்டு 28 பெருக்கினீங்கன்னா 1680 கிடைக்கும். சரியா? மாணவர்களே, இன்று நாம் அண்டம் பாடத்தில் கொடுக்கப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.